வேலை இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது மாதிரியான உத்தியோக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்படையும். ஸோ முதல் விஷயமா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத பட்சத்தில் எதிர்பார்க்கின்ற பொழுது ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. இருக்கின்ற வேலையை எடுத்துக்கிடணும். நான் இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கேன், இந்த மாதிரியான வேலை தான் வேணும், இதான் சார் இருக்குது வேக்கன்ட், வேணா வாங்க அப்படின்னா போயிடணும். அஞ்சு பத்து கூட குறைய சம்பளம் குறைவாக கூட இருக்கலாம், பட் எடுத்துகிட்டு போயிருங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, உத்தியோகத்தில் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கு இருந்து வந்த இடர்பாடுகள் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் இருந்து வந்த கடுமையான ப்ரெஷர் கொஞ்சம் குறையும். கூடவே வேலை செஞ்சுக்கிட்டு யாரெல்லாம் நமக்கு அடியில் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் நமக்கு விலகுகின்ற காலகட்டம் நண்பர்களே. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடையூறுகள் உத்தியோகத்தில் நமக்கு இருந்து வந்த பழிச்சொற்கள் எல்லாம் வென்று காட்டிடுவீங்க உங்கள் உழைப்பால். அதில் நல்ல பேர் எடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் தனுசு ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஆனி மாதத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளாக மிதுன ராசிக்குள்ளாக சூரியன் பயணப்படுகின்ற அந்த முப்பத்தி இரண்டு நாட்களை குறிக்கும். இது ஒரு பொதுவான ராசி பலன். இது வந்து பலன்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சதமானத்திற்கு இதுக்கு பலம் உண்டு, அவ்வளவுதான், சரிங்களா? அதுக்கு மேலே பெருசாக பவர் கிடையாது கோச்சாரத்துக்கு. அந்த பதினைந்து சதவீதத்திற்கு உட்பட்டு தான் நம்ம இப்போ சொல்கிற பலன்கள் எல்லாமே. உங்கள் தசாபுக்தி தான் என்னதுங்க ரொம்ப பலமான ஒன்று. அதனுடைய ஏற்ற இறக்கம் இருக்குது பாருங்கள் நண்பர்களே, அதுதான் இந்த மாத பலன் சொல்லும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மிதுனத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த சூரியனால் இந்த ஆனி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன ஏற்றங்கள், என்ன இறக்கங்கள், எங்கு கவனம், எங்கு நிதானம், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. பல விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு தான் இருக்கணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக அமைகிறது, சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். தனுசு ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் முழுதாகவும், பூராட நட்சத்திரம் முழுமையாகவும், உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் இவற்றை உள்ளடக்கிய ந ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதில் பிறந்தவங்க, இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாம் தனுசு ராசிக்குள்ளே தான் வருவீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைய நாளானது உங்களுக்கு நாம் சொல்ல போகிறது என்னவென்றால், இந்த ஆனி மாதம் முழுக்கவும் எப்படி இருக்கும்? முதல் அமைப்பாக வேலை உத்தியோக அமைப்புகளில் சிறப்பு. வேலை இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது மாதிரியான உத்தியோக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்படையும். ஸோ முதல் விஷயமா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத பட்சத்தில் எதிர்பார்க்கின்ற பொழுது ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. இருக்கின்ற வேலையை எடுத்துக்கிடணும். நான் இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கேன், இந்த மாதிரியான வேலை தான் வேணும், இதான் சார் இருக்குது வேக்கன்ட், வேணா வாங்க அப்படின்னா போயிடணும். அஞ்சு பத்து கூட குறைய சம்பளம் குறைவாக கூட இருக்கலாம், பட் எடுத்துகிட்டு போயிருங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, உத்தியோகத்தில் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கு இருந்து வந்த இடர்பாடுகள் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் இருந்து வந்த கடுமையான ப்ரெஷர் கொஞ்சம் குறையும். கூடவே வேலை செஞ்சுக்கிட்டு யாரெல்லாம் நமக்கு அடியில் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் நமக்கு விலகுகின்ற காலகட்டம் நண்பர்களே. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடையூறுகள் உத்தியோகத்தில் நமக்கு இருந்து வந்த பழிச்சொற்கள் எல்லாம் வென்று காட்டிடுவீங்க உங்கள் உழைப்பால். அதில் நல்ல பேர் எடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதுவே தொழில்னு வருகின்ற பொழுது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய முதலீடுகளை போடாமல் இருக்கின்றவற்றை வைத்து தொழில் பண்ணுங்க. சின்ன சின்ன முதலீடுகளோடு தொழிலை நகர்த்துங்க, அழகாக ஒரு ஃப்ளோ இருக்கும். புரியுதுங்களா? நல்ல வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஆக தொழிலும் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு நகரும், உத்தியோகத்திலும் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு முன்னேற்றங்கள் அமையும், ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆக வேலை தொழில் அமைப்பை பொறுத்த மட்டிலும் ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த பேங்க்கில் கடன் கேட்டிருக்கேன், இந்த இவர்கிட்ட கடன் கேட்டிருக்கேன், வட்டிக்கு கேட்டிருக்கேன், லோன் கேட்டிருக்கேன் அப்படின்னு ஃபினான்ஸ் கேட்டிருக்கேன், ஏதோ ஒன்று கேட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான லோன், வங்கி கடன்கள் அல்லது தனிநபர் கடன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. கேட்கின்ற இடத்துல கடன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த வீட்டை அடமானம் வைக்கிறது, நகையை அடமானம் வைக்கிறது, பொருளை அடமானம் வச்சு காசு வாங்குறது, இதெல்லாம் நிறைய ரிப்பீட் ஆகும் நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு. ஆக மொத்தத்தில் கடன் வாங்குகின்றது மாதிரியான மாதம் பேங்க் லோன்ஸுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கும். அதுக்கான அமைப்புண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். அதற்கான சுப செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய மாதமாக இம்மாதம் அமையும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற யாரேனுக்கும் கல்யாணம் முடியலாம், அல்லது குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்து அதற்காக நீங்கள் செலவுகள் செய்யலாம். ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் அதற்கான செலவுகளும் நடைபெறுகின்ற மாதம் இம்மாதம்.
அந்த விதத்தில் சுப செலவுகள் உண்டு. அதனை அடுத்ததாக வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாடு முயற்சிகளில் நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும் எனது அருமை தனுசு ராசி நேயர்களே இந்த ஆனி மாதம். ஏன்னா வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளியிடங்களுக்கு போகிறதுக்கான பெர்மிஷன்ஸ் கிடைக்கும், அதுக்கான எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான சில வாய்ப்புகள், வெளியிடத்திற்கான அமைப்புகள் அழகாக கைகூடி வருகின்ற மாதம் இந்த மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படி வெளிநாட்டுக்கான யோகம் இருக்குன்னா அழகாக பறந்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு பூர்வீக ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கிறது அந்த மாதிரி. அது இல்லாமல் வெளிநாட்டுலாம் போகலைங்க, இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றோம் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு, ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. அப்படியே கையில் எப்போவுமே ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், தக்க வைக்க முடியாது, அது வேறு விஷயம், பின்னாடி சொல்கிறேன். ஆனால் பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் ஒரு சிறப்பான அமைப்பு இது, சரிங்களா? புத்திரவாக்கியம் சார்ந்து எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிறது, கோச்சாரம் திருமணத்தையோ அல்லது புத்திரவாக்கியத்தையோ தடை செய்யாது. அதனால் அது இயல்பாக உங்களுக்கு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் எளிமையாக கிடைக்கும், கவலை வேண்டாம் நண்பர்களே. அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வேறென்ன நன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து சற்றே உயரும் தொழில் செய்கின்ற இடங்கள்ல. இதெல்லாம் நல்ல மேன்மை. இங்கே தான் நண்பர்களே நீங்கள் உயர பறக்க போகின்ற காலகட்டம் கோச்சாரத்தை பொறுத்த மட்டும். சரிப்பா, இதெல்லாம் ரைட், எங்கே கவனமாக இருக்கணும் அதை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா அதையும் கொஞ்சம் நாங்கள் பார்த்து இருந்துக்கிடுவோம் அப்படிம்பீங்க இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த காலகட்டம் முக்கியமாக மூன்று விஷயங்களில் அகலக்கால் வைக்கவே கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். முதல் அமைப்பாக உணவு பழக்க வழக்கங்களில் காம்ப்ரமைஸ் வேண்டாம். இந்த ஆகாது அப்படின்னு சொன்னால் அதை விட்டுறணும். ஆசையாக இருக்குது ஒரு முறை சாப்பிட்றேன்னா நீங்கள் தான் ரெண்டு நாளைக்கு படணும் மருத்துவ செலவில், சரிங்களா? உடல் நல தொந்தரவுகளில் இந்த மாதம் அடிக்கடி ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். குறிப்பாக வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உடல்நிலையில் கவனம் தேவை, கவனம் செலுத்தணும் நீங்கள். ஏன்னா அடிக்கடி தொந்தரவு பண்ணுற அமைப்புகளில் தான் கோச்சாரம் இருக்குங்க. அதனால் பார்த்துருக்க வேண்டியது அவசியம். இது முதல் அமைப்பு. இரண்டாவது, பிள்ளைகளோட படிப்பில் அப்பப்போ கொஞ்சம் டல் அடிக்கும், அதை பார்த்துக்கிடணும், சரிங்களா? அது ஒரு அமைப்பு. ஏன்னா பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தமாகவோ அல்லது விளையாட்டுத்தன்மையாகவோ சுட்டித்தனமாகவோ ஆக மொத்தத்தில் படிக்க மாட்டாங்க. அதை தவிர அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க, படிக்காமல் இருக்கிறதுக்கு. அதை கொஞ்சம் பார்த்துருக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கடன் கிடைக்கும்னு சொன்னவங்க, பேங்க் லோன் கிடைக்கும்னு சொன்னவங்க, நீங்கள் பாரு எக்கு தப்பாக போய் வட்டியில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் தேவையில்லாத கடன்கள், அனாவசிய கடன்கள், தவறான நபரிடம் கடன் பெற்றாதீங்க.
சொத்தை எழுதி வாங்குற வரைக்கும் விட மாட்டேன் அப்படி இல்லைங்களா? பார்த்து வாங்கணும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு கிடைக்குதேன்னு சொல்லி பதினஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டின்னு வாங்கிட்டீங்கன்னா சிவ சிவன் அப்புறம் அவர் தான் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத எனது அருமை தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் உணர்ந்துக்கிட வேண்டியது அவசியம். அப்போது உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், படிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கடன் தொந்தரவுகளில் கவனமாக இருக்கணும், பொருளாதார ரீதியாக அதிக வீண் செலவுகள் செய்வதையோ பொருளாதார ரீதியாக தேவையில்லாத அதிக முதலீடுகள் செய்வதையோ குறைக்கணும். ஏன்னா முதலீடு செஞ்சீங்கன்னா நட்டமாகும், வீண் செலவு செஞ்சீங்கன்னா சேமிப்புகள் கடனாக மாறும். அப்போது பொருளாதாரத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியமானது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டம், குறிப்பாக இந்த மாதம் பொருளாதாரத்திற்கு சிறப்பு கிடையாது. அதனால் பார்த்துருக்கிறது நல்லது, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். சரிங்க நண்பர்களே, இந்த இடங்களில் கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். பரிகாரம்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை இந்த இடங்களில் கவனமாக இருக்கிறது தான். அதை தாண்டி ஜீவ சமாதிகளினுடைய வழிபாடு, குலதெய்வத்தினுடைய வழிபாடு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் வியாழக்கிழமை தோறும். சரிங்களா? நல்ல ஏற்றம் பெறுவீர்கள், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.